Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. கோவில்பட்டி அருகே தாலுகா அலுவலகத்தை கோடங்கால் கிராம விவசாயிகள் அழுகி முளைந்த பயிர்களுடன் முற்றுகையிட்டு கோஷமிட்டனர். தூத்துக்குடி மாவட்டத்தில் கடந்த 3 நாட்களாக பெய்த கனமழையால் ஏக்கரில் கணக்கில் பயிர்கள் சேதமடைந்துள்ளன. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே உள்ள கயத்தாறு தாலுகா கடம்பூர் பீர்க்கா, குப்பனாபுரம், கோடங்கால், திருமலாபுரம், சிதம்பராபுரம் உள்ளிட்ட பகுதிகளில் உளுந்து, பாசி ஆகிய பயிர்கள் தண்ணீரில் மூழ்கி அழுகி முளைத்துள்ளது. அதனால் கோடங்கால் கிராம விவசாயிகள் காங்கிரஸ் கட்சி முன்னாள் மாவட்ட துணைத் தலைவர் வழக்கறிஞர் அய்யாலுசாமி தலைமையில் 50க்கும் மேற்பட்டோர் தாலுகா அலுவலகத்தை கையில் முளைத்த பயிர்களுடன் முற்றுகையிட்டனர். அதன் பின்னர் தரையில் அமர்ந்து கோஷமிட்டனர். தூத்துக்குடி மாவட்டத்தை மழையால் பாதித்த மாவட்டமாக அறிவிக்க வேண்டும், ஏக்கருக்கு 30,000 வழங்க வேண்டும், நடப்பாண்டு பயிர் இன்சூரன்ஸ் தொகையை போர்க்கால அடிப்படையில் வழங்க வேண்டும், கடம்பூர் பிர்காவில் பாதிப்புகளை ஆய்வு செய்ய வேண்டும் என கோஷமிட்டனர். அதன் பின்னர் கோரிக்கைகளை வலியுறுத்தி தாசில்தார் சுந்தரராகவனிடம் மனு அளித்துள்ளனர். மனுவை பெற்றுக்கொண்ட தாசில்தார் சுந்தரராகவன் மாவட்ட நிர்வாகம் மூலம் நிவாரணம் வழங்க உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதி அளித்ததன் பேரில் அனைவரும் கிளம்பி சென்றனர்.
பாதித்துள்ளது, பாதித்துள்ளது. கோடங்கால் கிராமம் முழுமையாக பாதித்துள்ளது.
மண்டல துணை தாசில்தார் கோவிந்தராஜன், கடம்பூர் RI Duraisamy, Congress கட்சி ஒன்றிய தலைவர் செல்லத்துரை, முன்னாள் வட்டார தலைவர் முருகன், ஐயனார் ஊத்து முன்னாள் பஞ்சாயத்து தலைவர் சந்தனம் பாண்டியன், கோடங்கால் விவசாயிகள் சங்கர், சுப்புராஜ், சீனிவாசன், அச்சப்பன், மாரியப்பன், கலாவதி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
சேதமடைந்துள்ளது, சேதமடைந்துள்ளது. உளுந்து பாசி முழுமையாக சேதமடைந்துள்ளது. சாய்ந்துள்ளது, சாய்ந்துள்ளது. மக்காச்சோள பயிர்கள் சாய்ந்துள்ளது. முளைத்து விட்டது, முளைத்து விட்டது.
கோவில்பட்டியிலிருந்து எமது செய்தியாளர் சிவராமலிங்கம்.
உளுந்து பாசி முழுமையாக முளைத்து விட்டது. பாதித்துள்ளது, பாதித்துள்ளது. கோடங்கால் கிராமம் முழுமையாக பாதித்துள்ளது. சேதமடைந்துள்ளது, சேதமடைந்துள்ளது. உளுந்து பாசி முழுமையாக சேதமடைந்துள்ளது. சாய்ந்துள்ளது, சாய்ந்துள்ளது. மக்காச்சோள பயிர்கள் சாய்ந்துள்ளது. முளைத்து விட்டது, முளைத்து விட்டது. உளுந்து பாசி முழுமையாக முளைத்து விட்டது.